ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த Cat four two four B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய Cat four two four B Poclain வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்க்க முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி பயன்படுத்திக்க முடியுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் குட் கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு, அதே மாதிரி பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கிக்கணும் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பூம் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரிப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மன்னார்குடி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.